கண்ட நாய் பேய்க்கெல்லாம் என் மண்ணில் சமாதி கட்டுறீங்க, சிலை வைக்கிறீங்க, நினைவு தூண் எழுப்புறீங்க. இந்த மண்ணில் வனத்தை காத்த எங்கள் வன காவலன், எங்கள் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மலைவாழும் மக்களின் உயிரை நேசித்தவன், எங்கள் மனதில் நீங்காத தெய்வமாக இடம்பெற்றிருக்கிற வீரப்பனுக்கு இங்கே ஒரு சிலை, இங்கே ஒரு மணிமண்டபம் கட்டுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே நீங்கள் அனுமதி கொடுக்கணும். சட்டமன்றத்தில் கேட்டிருக்கிறேன், உங்களுக்கு கடிதம் கொடுத்திருக்கிறேன். ஏன் கொடுக்க கூடாது? எவனை இந்த நாட்டுக்கே சொந்தமில்லாதவனுக்கெல்லாம் சிலை இருக்குடா. இன்னைக்கு பிரிட்டிஷ்காரன் மவுண்ட் ரோட்ல குதிரை மேல சிலையா உட்கார்ந்து இருக்கிறான். ஏன்டா எங்க வீரப்பனுக்கு எங்க ஊர்ல அவர் பிறந்த பகுதியான மேட்டூர் பகுதியில எங்கள் காவேரி கடற்கரை ஓரம் ஏன்டா எங்களுக்கு ஒரு நினைவு தூண் ஒரு நாங்க ஒண்ணு அமைக்க அமைச்சிக்க கூடாது? உங்களை கேட்டா நீங்க பண்ண மாட்டீங்க, நாங்க பண்ணிக்கிறோம். எவ்வளவு நாளைக்கு நாங்க அடிமையா இருக்கிறது சொல்லுங்க? எவ்வளவு நாளைக்கு? இது என்ன பெரிய பெரிய என்ன உலக உலக பெருங்குற்றமா? இறந்த தன்னுடைய தந்தையாருக்கு தன்னுடைய மகள்களும் தன் மனைவியும் சென்று ஒரு மாலை அணிவித்து ஒரு பூச்செறிந்து ஒரு வீர வணக்கம் இடுவதில் என்ன தேசிய குற்றம்? என்னடா குற்றம்? ஒரு மாவீரனை நேருக்கு நேராக உயிரோடு பிடிக்க முடியாமல் பொட்டத்தனமா மோர்ல விஷத்தை வச்சு பின்ப பின்பக்க கதவு வழியா கொண்டுட்டு செத்து போனவனை பார்த்து துப்பாக்கியால செத்து போன உடம்புல குண்டை போட்டு நீங்க ஏகே பாட்டி இயந்திர துப்பாக்கியில தொலைச்ச மாதிரி வீடியோ விஷயம் போட்டுட்டு வீரம் பேசுறீங்க.